இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாண்டிச்சேரி சுல்தான்பேட்டில் நான் இருக்கிற ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ரம்ஜான் மாதத்தினால நோன்பு கஞ்சி காய்ச்சிட்டு இருக்காங்க. இது ரெகுலராக முப்பது நாள் காய்ச்சி முப்பது நாள் கொடுப்பாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம சொல்ல போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரம் ரம்ஜான் மாதம் பார்த்தீங்கன்னா முப்பது நாளைக்கும் ரொம்ப கஞ்சி வந்து ஸ்பெஷலாக காய்ச்சி எல்லாருக்கும் விநியோகம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பள்ளிவாசல்லையும் நோன்பு திறக்கிறதுக்காக வந்து கஞ்சி வந்து கொடுப்பாங்க. இப்போ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேருக்கு வந்து கஞ்சி காய்ச்சி கொடுக்குறாங்க. கா காலையிலேயே ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ஒம்பது மணிக்கு ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு முடிஞ்சிடும். ஒரு மணிக்கு முடிச்சாக்கா மீண்டும் வந்து ஒரு நாலு மணிக்கு வந்து ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்க. நோம்பு கஞ்சி செய்யறதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா கேரட்டு, வெங்காயம், தக்காளி ஆல்ரெடி வதக்கிக்குவாங்க. அப்புறம் சால்ட்டு, நெய். இப்படி நல்லா கொதி வந்துருச்சு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளிலாம் போட்டு நல்லா கிண்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி ஆவி வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறாங்க. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்குறாங்க. அதுக்கப்புறம் பட்டாணி,
தக்காளி போட மாட்டேன், சீக்கிரம் வா.
அதுக்கப்புறம் மீண்டும் பார்த்தீங்கன்னா மீண்டும் வதக்குறாங்க. அதுக்கப்புறம் அதான் பட்டாணி போடுறாங்க, கேரட்டும் போடுறாங்க. இது வந்து ஒரு வெஜ்ஜு கஞ்சி தான் இது. கேரட் போடுறாங்க. இது எப்படி செய்யறதுன்றத இப்போ கிளியராகவே உங்களுக்கு செய்யற மாஸ்டரே சொல்லுவாரு. தொடர்ந்து வீடியோ பாருங்க. அதுக்கப்புறம் அரிசி பார்த்தீங்கன்னா காலையிலே வந்து கழுவி அப்படியே ஊற வச்சிடுறாங்க. அப்பதான் நல்லா இருக்குமா கஞ்சி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய், எப்படி இருக்கீங்க?
அலைஹிஸ்ஸலாம். நல்லா இருக்கிறேங்க அல்ஹம்துலில்லாஹ்.
நல்லா இருக்கீங்களா? எத்தனை வருஷமா கஞ்சி காய்ச்சிட்டு இருக்கீங்க?
நான் ஏழு வருஷமாக காய்ச்சிருந்தேன் இந்த பிளேஸில்.
ஏழு வருஷமா காய்ச்சிட்டு இருக்கீங்க.
ஏற்கனவே சவுதியில் காய்ச்சிருந்தேன், ஏற்கனவே சவுதியில் காய்ச்சிருந்தேன்.
ஆ
இங்கே வந்து ஏழு வருஷமாக காய்ச்சிருந்தேன்.
ஆ சரி சரி. நம்ம நம்ம ஒரு விஷயத்தை நம்ம போட்டாகணுன்றதுக்காக இந்த வீடியோ நம்ம எடுக்கிறோம். இதுக்கு முன்னாடி எங்கே காய்ச்சிட்டு இருந்தீங்கன்னு சொன்னீங்க?
சவுதியில் இருந்தேன்.
சவுதியில் இருந்தீங்க.
ம் ஆமாம், ஜெயிலுக்கு ஜெயில் குக்கரில் இருந்தேன் நான்.
சவுதியில் சாப்பாடு எல்லாம் செய்யறீங்களா? ஆ சரி சரி. நானும் உங்களை ரெகுலராக பார்த்துட்டு தான் இருக்கேன். நமக்கு தெரிஞ்சவங்களா இருக்கீங்க. அதனால தான் சரி நம்ம கஞ்சி எடுத்து போடலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா ரம்ஜான் மாதம் ரொம்ப சிறப்பான மாதம், அதனால எடுத்து போடலாம்னு சொல்லிட்டு தான் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம். எவ்வளோ நேரம் எடுத்துக்கோம் கஞ்சி காய்ச்சறதுக்கு?
எனக்கு கொஞ்சம் இது அஞ்சு மணி நேரம் எடுக்கும். ரெண்டு எனக்கு ரெண்டு மாதத்துக்கு கொஞ்சம் சீக்கிரமாக முடிச்சு. ஏன்னா இன்னொரு பிளேஸ் போகணும் நான் சுல்தான்பேட்டில் ரெண்டு போயிருந்தாலும் எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் ஒரு ஒரு மூணு நேரத்தை முடிச்சு நான் எனக்கு கொஞ்சம்
சரி சரி சரி. இப்போ பார்த்தோம் நிறைய கேரட்டு பட்டாணி எல்லாம் போட்டீங்க. எவ்வளோ நேரம் ஆகும் இது தம் வச்சு முடியறதுக்கு?
இது முடிக்கிறதுக்கு மட்டும் அஞ்சு மணி நேரம் ஆகும். நம்ம முடிச்சுட்டு போயிடும், திரும்பி சாயங்காலம் வந்து தான் உடைக்கணும். அப்போ தான் அது வந்து புழுங்கணும் கஞ்சி. அது காய்ச்சி தமிழ் விட்டு போயிட்டு நூற்றிட்டு போயிட்டாக்கா இன்னும் அஞ்சு மணி நேரம் புழுங்கணும்.
ம்
அது திரும்பி நம்ம மூன்றரை மணி வந்து தான் உடச்சி நாலு மணிக்கு மக்களுக்கு இது பண்ணணும்.
ம்
ஆமாம்,
ஆமாம், அப்போ அந்த டைம்ல தான் நாங்களும் வந்து வாங்குறோம்.
கஞ்சி காய்ச்சி முடியறது வந்து ரொம்ப ஈஸியான விஷயம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் அது புழுங்கினாதான் கஞ்சி வந்து நம்ம குடிக்கிறதுக்கே நல்லா இருக்கும். ஏன்னா நோன்பு திறந்த உடனே எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியது இந்த கஞ்சி தான். காலையில் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க?
காலை ஒம்பது மணிக்கு சார் போவோம்.
ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணால் தம் வைக்க எவ்வளோ நேரம் ஆகும்?
பதினொன்றரை பன்னெண்டுலாம் முடிச்சுப்போம். வெறும் பேர் இதை பொறுத்து பன்னெண்டுலாம் முடிச்சிடும். முடிச்சுட்டு வந்து அஞ்சு மூணு மணிக்கு வந்து உடைப்போம்.
ஓகே ஓகே சரி. தம் வச்சு அப்படியே அடுப்பு அதிலே
ஆ இல்லை நூற்றுருவோம். தம்முனா அது தீஞ்சிடும், நூற்றுருவோம்.
ஆ ஊத்துருவீங்க.
நல்லா அரிசி போகாமல் நூற்றுவோம், அடுப்பு நூற்றணும்.
ஆனால் சூடுலேயே இருக்கும்.
ஆ சூடு நிற்கும். செம்சட்டி சூடு நிற்கும் உங்களுக்கு. நைட்டு எட்டு மணிக்கு சூடு நிற்கும்.
நைட் எட்டு மணி வரைக்கும் சூடு நிற்கும். சூடு நின்னா தான் நம்ம கஞ்சி.
ஆமாம், கஞ்சி ஆமெல்லாம் புளிச்சிடும். கஞ்சி தேங்காய் ஊற்றுறோம்ல, அதை புளிச்சிடும்.
இப்போ தண்ணி இப்போ தண்ணி விட்டுட்டு இருக்கீங்கல்ல, இப்போ தண்ணி எப்படி, இப்போ எவ்வளோ அரிசிக்கு எவ்வளோ வைப்பீங்க?
ஆமாம் ஆமாம்.
இப்போ எவ்வளோ அரிசி நீங்கள் போடுறீங்க?
இப்போ வந்து சட்டி வந்து இருபத்தஞ்சு கிலோ தான். இருபத்தஞ்சு அரிசிக்கு அது முக்கால் அரிசி அடிப்போம். இந்த அரிசி கொட்டும் போது ஃபுல்லாக வந்துடும் எங்களுக்கு.
ஆ சரி சரி.
ஆனால் ஒரு நாள் இப்போ சொல்லுவாங்க நிர்வாகத்தில் எவ்வளோ இன்னைக்கு எவ்வளோ சொல்லிட்டு போகும்னு சொல்லிட்டு.
ம்
ஸ்கூல் லீவுன்னு ஒரு மாதிரி வைப்போம், லீவு நாள் ஒரு மாதிரி. ரம்ஜான் ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டில் நிறைய வைப்போம், அது கொஞ்சம் குறைச்சிக்கும் படிப்படியாக.
ம் சரி சரி.
அதுதான் அரிசி வந்து அளவு வச்சுக்கோங்க. நாங்கள் நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் காய்ச்சி. இந்த பிளேஸ் மட்டும் சுல்தான் மட்டும் பத்து பன்னெண்டு பிளேஸ் இருக்குது.
ஆ
எங்கள் மைனா பிளேஸில் மட்டும் எங்களுக்கு மட்டும் ஆயிரம் பேர் காய்ச்சிரும்.
ஆயிரம் பேர் காய்ச்சிருங்க.
அது ரெண்டு சின்ன சட்டி ஃபஸ்ட்டு வந்து காலைல வந்து ஃபஸ்ட்டு ஊற வச்சிருவோம்.
ஆ ஆ
காலையில காலையில் வந்து ஊற வச்சிருவோம் அரிசியை.
ஆ ஆ ஆ
மற்றெல்லாம் வந்து பார்த்தா அது ரெண்டு சட்டிக்கு ரெண்டு அரிசி தான்.
ம்
இந்த பாருங்க, இது இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி மொத்தம் ஐம்பது நாளைக்கு ஐம்பது கிலோ போடுறோம் எங்கள் பிளேஸில் மட்டும்.
ஆ ஆ
ரெண்டு சட்டிக்கு இருபத்தஞ்சி கிலோ ஐம்பது கிலோ
ஐம்பது கிலோ காய்ச்சிருங்க. எவ்வளோ பேருக்கு கொடுக்கலாம்?
ஆயிரம் பேர் கொடுக்கலாம் நம்ம.
ஆயிரம் பேர்.
அதுக்கப்புறம் கட்டுறால வர இங்கே நோன் திறக்கிறதுக்கு வேறு ஒரு முப்பது நாற்பது பேர் வருவாங்க மசிதிக்கு.
ஆ சரி சரி, சூப்பர் சூப்பர். அப்படியே கட் பண்ண. இப்போ கேரட் வந்து வெட்டிட்டு இருக்காரு பாத்தீங்களா, இவர் வந்து கட்டிங் மாஸ்டர். நம்ம கஞ்சி காய்ச்சுற மாஸ்டருக்கு வந்து ஒரு ஹெல்ப்பர், இவங்க ரெண்டு பேர் இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா உள்ளே அரிசிலாம் முப்பது நாளைக்கு வாங்கி கொடுத்துட்றாங்க ஜமாத்லயே. அதை வந்து அதை வச்சுதான் செய்யறாங்க அவங்க கஞ்சி. கொஞ்சம் பின்னாடி போ. இவர் பாத்தீங்கன்னா இவர் இன்னொரு ஹெல்ப்பர். இவர் எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா ஆ
நல்லா இருக்கீங்களா? நீங்க தான் கஞ்சி காய்ச்சறதுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணி கொடுக்குறீங்களா?
ஆ நாம் தான் கட்டிங் மாஸ்டரு.
ஆ ஆமாம். இது கேரட்டு, அதுக்கப்புறம் பட்டாணி.
கேரட்டு, தக்காளி, வெங்காயம் எல்லாம் நம்ம தான் கட்டிங் போடணும்.
ம் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறீங்க?
அங்கே காலைல வந்து எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு ஊற வைக்கிறது மணி ஏழு மணிக்கு வந்துடுவோம்.
ம் ஒம்பது மணி ஆகிடும்.
ஏழு மணிக்கு வந்துட்டு ஒம்பது மணிக்கு அடுப்பு பற்ற வைக்கிற மாதிரி கரெக்டாக ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
ஆ அதுக்கப்புறம் ரெடி பண்ணிட்டு மீதி எல்லாம் முடிஞ்ச பிறகு தம் போட்டோன்னே அவங்க பார்த்துப்பாங்க.
ஆமாம்.
சரி, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் ஷாகித் அகமது.
ஷாகித் அகமது.
ஆ
சரி சார், நீங்கள் நம்ம சுல்தான்பேட்டை தானா இல்லை நீங்கள் லோக்கல் ஏரியா தான்?
ஆ நானும் சுல்தான் பேட்டை. ஆ லோக்கல்.
சரி, நீங்கள் நீங்கள் எத்தனை மணிக்கு வருவீங்க?
நாங்கள் ஒரு ஏழு மணிக்கு வருவோம். நாங்கள் ஏழு மணிக்கு வந்து அரிசி எல்லாத்தையும் பருப்பு எல்லாத்தையும் ஊற வச்சுட்டு வெங்காயம் தக்காளி கட்டிங் போட்டு ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஏழு மணிக்கு வருவீங்க. ஏழு மணிக்கு வந்து ஆ கட்டிங் போட்டு ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க.
ஆ ஸ்டார்ட் பண்ணுறோம்.
இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதினாலேருந்து கொத்தமல்லி வரைக்கும் எல்லாமே கட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அடுத்து வந்து அரிசி கழுவுற ப்ராசஸ். ஏற்கனவே ஊற வச்சிருந்த அரிசி வந்து மேலே ஒரு வலை மாதிரி ஒன்று போட்டு அதில் வந்து அரிசியை வந்து கழுவி எடுக்கிறாங்க, வடிகட்டுறாங்க. அதுக்கப்புறம் வடிகட்டின அரிசி ரெடியா இருக்கு.
சார் நம்ம ரெண்டு பேரும் கொட்டலாமா?
இப்போ ஒலை நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த அரிசியை கொட்டுவாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் என்னோட ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு வரேன். ஆ ஓகே.
நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா ஒலை நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா, தலை புலன்னு. இதுக்கப்புறம் தான் வந்து அவங்க அரிசியை கொட்டுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் கழிச்சு தான் அவங்க அரிசியை கொட்டுறாங்க. அரிசியை கொட்டுறதுக்கு நானும் அவருக்கு ஹெல்ப் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம ஹெல்ப் பண்ணி இதை வந்து நோன்பு வச்சிருக்கவங்களாம் தொ- நோன்பு திறக்கிறது வந்து நமக்கு ஒரு சந்தோஷம். இறைவன் கண்டிப்பா எனக்கு நன்மையை கொடுப்பான். இப்போ முக்கியமான ப்ராசஸ் அரிசியை கொட்டியாச்சு. அரிசியை கொட்டினதுக்கு அப்புறம் மீண்டும் அதுல இருக்க அரிசி வந்து மறுபடியும் கொஞ்சம் லைட்டா அதை ரெடி பண்ணி மறுபடியும் அதையும் கொட்டிட்டாரு. அரிசி கொட்டினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மீண்டும் வந்து அந்த சட்டியை வந்து கிண்டி விடுறாங்க, கலக்கி விடுறாங்க. அப்பதான் வந்து அரிசி வந்து அடி பிடிக்காம இருக்குமா, கஞ்சி வந்து நல்லா இருக்குமா. கஞ்சி காய்ச்சல் வந்து நானும் நார்மலா நினைச்சிருந்தேன், அதிகமா பார்த்துருக்கேன். ஆனா இவ்வளோ வந்து கிட்டத்துல இருந்து பார்த்தது இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். உங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்றேன்.
இப்போ கஞ்சி காய்ச்சிரும். இதில் கஞ்சிக்கு ரெண்டு பாக்கெட் உப்பு போடணும், ரெண்டு கிலோ. இப்போ இந்த பிரியாணிக்கு ஒரு சிப்பத்துக்கு ஒன்று போதும். அப்புறமா கஞ்சினால ரெண்டு கிலோ போடணும் போடணும். இது ஒரு ஒரு கம்பெனிக்கு ஒரு உப்பு மாடல் மாறும். அப்போ நான் ஃபஸ்ட் அன்றைக்கி லெவல் பார்த்துக்குவோம். இது கொதி வரைக்கும் கிண்டணும்.
இந்த கஞ்சி காய்ச்சல் வந்து ஒரு பெரிய, ரொம்ப ஒரு பெரிய ப்ராசஸ். கடைசியா முடிச்சாச்சு. முடிச்சுட்டு எல்லாருக்கும் கொடுக்குற டைம் வந்துருச்சு. நாலு மணிக்கு எல்லாருக்கும் கஞ்சி விநியோகம் பண்ண வந்துட்டாங்க. நானும் போயிட்டு கியூல நின்று கஞ்சி வாங்கிட்டு வந்துட்டேன். இந்த ரமஜான் வந்து எல்லாருக்குமே நல்லபடியா போட்டோம். எல்லாரையுமே இறைவன் வந்து ரொம்ப நல்லபடியா வைக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நம்ம ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணிங்க.